ஆஸ்திரேலியாவில் வேலை விண்ணப்பதாரர்களில் முப்பத்தி மூன்று சதவீதம் பேர் தங்கள் விண்ணப்ப படிவங்களில் தவறான தகவல்களை சேர்த்துள்ளதாக சமீபத்திய ஆய்வு ஒன்று வெளிப்படுத்தியுள்ளது. sydney வழக்கறிஞர் ஒருவர் ஊடகங்களுக்கு தெரிவித்ததாவது, தனக்கே இல்லாத தகுதிகள் இருப்பதாக கூறும் விண்ணப்பதாரருக்கு பெரிய அபராதம் அல்லது அதிகபட்சமாக பத்து ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்படலாம். இந்த கணக்கெடுப்பு ஸ்டாண்ட் அவுட் ரெஸ்யூமால் சுமார் ஆயிரம் ஆஸ்திரேலியர்களை பயன்படுத்தி நடத்தப்பட்டது. நேர்மையான விண்ணப்பதாரர்களை விட பொய்யர்களுக்கு சராசரியாக பதினைந்தாயிரம் டாலர் அதிகமாக ஊதியம் வழங்கப்பட்டது தெரிய வந்தது. மோசடியான ஏமாற்றுதலின் மூலம் ஆதாயம் பெற்ற குற்றத்திற்காக நீதிமன்றம் அதிகபட்சமாக பத்து ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்க முடியும் என்று அவர் கூறியுள்ளார். ஆஸ்திரேலியாவில் சமீபத்தில் காவல்துறை அதிகாரிகள் மற்றும் பள்ளி முதல்வர்கள் உட்பட இதுபோன்ற பல உதாரணங்கள் முன்னிலைப்படுத்தப்பட்டுள்ளன என்று அவர் மேலும் கூறியுள்ளார். பல்கலைக்கழகங்கள் அல்லது பள்ளிகளுக்கு விண்ணப்பிக்கும் போது கல்வி தகுதிகள் குறித்து தவறான தகவல்களை வழங்குவது ஆஸ்திரேலியாவிலும் பொதுவானது என்று குறித்த முன்னணி வழக்கறிஞர் மேலும் கூறியுள்ளார்.